Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
சிறையில் அடைக்கப்பட்ட விசாரணை கைதி காலையில் எழுந்து கொள்ளாத மர்மம். உறவினர்கள் வைக்கும் பகீர் குற்றச்சாட்டு. விழுப்புரம் கிளை சிறையில் என்ன நடக்கிறது? விழுப்புரம் GRP தெருவைச் சேர்ந்தவர் நாகமுத்து. இவரின் மகன் அப்பு என்ற அற்புதராஜ். 33 வயதான இவர் ஆட்டோ டிரைவராக பணி செய்து வந்தார். கடந்த 2016ஆம் ஆண்டு விழுப்புரம் திருச்சி சாலையில் இருந்த டாஸ்மாக் மதுக்கடையில் அத்துமீறி நுழைந்து 3 மதுப்புட்டிகளை திருடிச் சென்ற வழக்கில் விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய போலீசார் அற்புதராஜ் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஆனால் இந்த வழக்கில் அற்புதராஜ் ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் அற்புதராஜ் மீது அடிதடி வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விழுப்புரம் நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்தது. ஆனால் அற்புதராஜ் தொடர்ந்து தலைமறைவாக இருந்ததால் அவரை தீவிரமாக விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய போலீசார் தேடி வந்துள்ளனர். இந்த நிலையில் விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய போலீசார் கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி அற்புதராஜை அவர் வீட்டில் வைத்தே கைது செய்துள்ளனர். பின்னர் விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் அவருக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு விழுப்புரம் திருவிக்கா வீதியில் உள்ள கிளை சிறையில் அவர் அடைக்கப்பட்டார். அன்றைய இரவு சிறையில் சாப்பிட்டு தூங்கிய அற்புதராஜ் காலையில் வெகு நேரமாகியும் எழவில்லை என போலீசார் கூறுகின்றனர். இதனால் உணர்ச்சியற்ற நிலையில் இருந்த அற்புதராஜை மருத்துவ பரிசோதனைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு சிறைத்துறையினர் கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் அற்புதராஜை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து சிறை கண்காணிப்பாளர் நயினார் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய போலீசார் தகவல் தெரிவித்தனர். இதனிடையே அற்புதராஜின் சடலம் உடல் கூராய்வுக்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு தகவலறிந்து வந்த அற்புதராஜின் உறவினர்கள் போலீசார் தாக்கியதால் இறந்திருக்கலாம் என சந்தேகம் உள்ளது. இது குறித்து விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீருடன் கோரிக்கை வைத்தனர். ஆனால் போலீசாரோ விசாரணை கைதியின் மரணம் குறித்த விவரம் பிரேத பரிசோதனை முடிவுக்கு பிறகே தெரிய வரும் என விளக்கம் அளித்தனர். தொடர்ந்து விழுப்புரம் நடுவர் நீதிமன்றத்தின் நடுவர் ராதிகாவும் மருத்துவமனைக்கு சென்று அற்புதராஜின் சிறை மரணம் குறித்து விசாரணை நடத்தினார். விழுப்புரம் மாவட்ட கிளை சிறையில் அடைக்கப்பட்ட விசாரணை கைதி மர்மமான முறையில் இறந்ததாக கூறப்படும் நிலையில் போலீசார் தாக்கியதால் தான் அவர் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றச்சாட்டு வைத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.